ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஒரு மண்டல காலத்திற்கு ஆத்ம காயத்ரி நோன்புதனை ஏற்று ஸ்ரீசக்கர தியானங்களை மேற்கொள்ளவிருக்கும் அன்பு மானுட ஆன்மாக்களுக்கு சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய அருளுரை. ஈசனின் பேராற்றல்களால் இயங்குகின்ற மகா அகத்தியர் உரைக்கின்றேன். சதுர் யுகங்களும் நிறைவுற்று மீண்டும் ஓர் சக்தி வாய்ந்த சதுர்யுகமானது மலர்கின்றது. சத்தியயுகம் என்பது பூக்கத் துவங்கி உள்ளது. மூன்று வாயில்களை உடைய சத்தியயுகத்தின் முதல் வாயிலானது அன்பாய் மலர்ந்துள்ளது. ஆதிசக்தியின் ஒடுக்கம் நிகழ்கின்ற இத்தருணத்தில் கருணை எனும் வாயிலானது திறவு கொண்டு மானுட ஆன்மாக்கள் காக்கப்படல் வேண்டும் எனும் காரணத்தினால் ஸ்ரீசக்கர தியானங்களை மேற்கொண்டிட மானுடர்களுக்கு அறிவுறுத்தப்படுகின்றது. ஆத்ம காயத்ரி நோன்பு என்பது ஒரு மண்டல காலத்திற்கு ஏற்கப்படும் தருணத்தில் இப்பூ உலகினில் சிவ ஆற்றல்கள் மென்மேலும் பெருகிடும். பூஜிக்கும் ஒவ்வொரு மானுடரின் சிரசினிலும் உயிரின் ஒடுக்கம் ஏற்பட்டு ஆன்மாவானது விரிந்து இயங்கிட முற்படும். 108 தினங்களாக ஸ்ரீசக்கர தியானங்களை மேற்கொள்பவர்களும் ஒரு மண்டல காலத்திற்கு ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்பவர்களும் ஒத்த வகை ஆற்றலை பெற்றிடுவர். எனினும் சிரசினில் விரிவாய் மலர்ந்து இயங்கிடும் ஈசத்துளிகள் எனும் பாதரச ஆற்றல்கள் மாறுபடும். இத்தருணத்தில் ஒரு மண்டல காலத்திற்கு ஆத்மகாயத்ரி நோன்பு ஏற்கும் அன்பு ஆன்மாக்கள் உணர்ந்திடவே யாம் சத்தியத்தினை வெளிப்படுத்துகின்றோம். ஸ்ரீசக்கரங்களை இருத்தி ஆராதிக்கையில் உருவாகும் உள்மாற்றங்களை உணருங்கள். யுக மாற்றம் என்பதே உங்களுக்குள் நிகழ்கின்ற மாற்றங்களாகும். மனம் எனும் கருவி செம்மை அடைவது ஒன்றே உன்னதமாகும். ஸ்ரீசக்கர தியான நிலைகளை ஏற்று ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை உரைக்கையில் உலகினில் வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் உய்வுறுவதனை உணர்ந்து ஏற்க வேண்டும். ஆதி விளக்கு காயத்ரி மந்திரத்தினை உரைக்கையில் ஒவ்வொரு மனிதருக்கும் சிரசின் கழிவுகள் நீங்கி அன்பு பெருக வேண்டும் என்றும் அனைவரும் முக்தியினை நாடியே செயல்புரிய வேண்டும் என்றுமே பிரார்த்திக்க வேண்டும். உலகம் சீரடைந்தால் அதனில் வாழ்கின்ற ஒவ்வொரு உயிர்களும் சீரடையும். எனில் பூஜிக்கும் ஆன்மாக்களும் உயர்வடைவர், அவர்களை சூழ்பவர்களும் உயர்வடைவர். முக்தியினை அருளக்கூடிய உன்னத நிலையினை உருவாக்குவதே ஸ்ரீசக்கர தியானங்களின் நோக்கமாகும். புற வாழ்க்கை சிறக்க வேண்டும் என்றும் புற தேவைகள் நிறைவேறிட வேண்டும் என்றே பிரார்த்திப்பதனை விடுத்து அனைத்து ஆன்மாக்களும் பிறவி கடக்க வேண்டும் என்றே பிரார்த்தனை புரியுங்கள். உங்களுடைய சிரசினில் ஆன்ம ஆற்றல்கள் பெருகிடும். அகமானது தூய்மை அடையும். எண்ணங்களும் சொற்களும் செயல்களும் மாற்றம் அடையும். ஸ்ரீ சக்கரங்களின் நான்கு புறமும் ஏற்றப்படும் தீபச் சுடர்கள் என்பது உங்களது நான்கு படிநிலை வாழ்க்கையினையும் உயர்வடையச் செய்திடும். சரியை, கிரியை, யோகம் மற்றும் ஞானம் ஆகிய நான்கு படிநிலைகளையும் எளிதாய் கடக்க உதவிடும். எவரெல்லாம் தவறாது ஒரு நிலை கொண்ட மனதோடு ஒரு மண்டல காலமும் துல்லியமாய் பிரார்த்தனை புரிகின்றனரோ அவர்களது புறத் தேவைகள் குன்றும், இறை லயம் பெருகும், மனம் ஒடுங்கும், உடலிலோ உஷ்ணமும் பெருகிடும். எனில் தூய நெய் எனும் திரவத்தினை உருக்கியே உணவோடு ஏற்றிடுங்கள். உணவு என்பது சாத்வீகமாக அமையட்டும். ஏற்கும் உணவின் அளவுகளை ஒரு மண்டல காலமும் குன்றச் செய்திடுங்கள். சுயமாய் இல்லங்களில் அன்போடு உணவினை படைத்து ஸ்ரீ சக்கரத்திற்கு அர்ப்பணித்து ஏற்றிடுங்கள். இயன்ற தருணங்களிலெல்லாம் பசிப்பிணி போக்கிட பிற மானுடர்களுக்கும் உதவுங்கள். எண்ணங்களில் கருணை பெருகட்டும். அனைவரும் இறை ஆற்றல்களை பெற்று உய்வுற வேண்டும் என்ற சிந்தனை ஓங்கட்டும். ஆதி விளக்கு எனும் கருவியானது ஸ்ரீசக்கர ஆற்றல்களை அடித்தளமாக கொண்டது.
உலகம் முழுவதும் பரவியே செயல் புரிந்திட முனைகின்ற ஆதி விளக்குகளுக்கு பெருத்த ஆற்றல்களை அருள்வதே ஸ்ரீசக்கர தியானங்களின் நோக்கமாக அமைய வேண்டும். பணிவோடும் பக்தியோடும் சரணாகத நிலையோடும் தியானித்து பூஜித்து உங்களது சிரசினிலே உருகி கரையும் பாதரச ஆன்ம கருவின் ஆற்றல்களை உணர்ந்து ஒளி பரவும் சிரசினை ஏற்று உன்னத ஞானம் பெற்று உய்வுறக் கடவது. அனைவருக்கும் கருணை பெருக வேண்டும் என்றே வாழ்த்துகின்றோம். பூரண நல் ஆசிகள்.